எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டு வாசிங்க.
அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்துக்கு நீங்கலாகி பற்பல ஜனங்களில் இருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களிலே
நல்லா கவனிங்க. பற்பல தேசங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசம் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லா நாட்டிலிருந்தும் திருப்பி வந்து சேர்ந்த பிறகு இப்ப அவங்க திருப்பி வந்து சேர்ந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நேற்று கூட பார்த்தோம், சேர்ந்துட்டாங்க. ஸோ வந்தவர்களின் தேசத்தில்
கடைசி வருஷங்களிலே வருவாய்.
கடைசி வருஷங்களிலே யார் வருவா? முப்பத்தெட்டு ரெண்டு வாசிங்க. மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தான் ஆகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அப்படின்னு இருக்கு. யாரை பத்தி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கூட ஒரு வசனம் சொல்லிடுறேன், அதுல இருந்து சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். வாசிங்க முப்பத்தொன்பது ரெண்டு.
நான் உன்னை திருப்பி உன்னை ஆறு துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும்.
ம் எந்த பக்கத்துல இருந்து?
வடபுறங்களிலிருந்து எழும்பவும்.
இஸ்ரவேல் தேசத்துக்கு வடபுறத்துல மேசேக் தூபால் ரெண்டுத்துக்கும் தலைமையான அதிபதி ரோஷ் அப்படிங்கிற வார்த்தை மலையாளத்துல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். தமிழ்ல மட்டும் அந்த ரோஷுங்கிறத என்ன பண்ணிட்டாங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. அதாவது சீஃப் பிரின்ஸ், தலைமையான அதிபதி அப்படின்னு அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. அந்த ரோஷுங்கிற வார்த்தை வந்து இருக்கும். ரோஷ்னா ரஷ்யாவை குறிக்கிற வார்த்தை. வடக்கு பக்கத்தில் ரஷ்யா வரணும். இந்த யுத்தம் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் ஆரம்பித்த யுத்தம் உலக யுத்தமாக போய் இப்போ ரஷ்யாவை அவங்க இழுத்துக்கிட்டு வராங்க வம்புக்கு. அதான் உண்மை. ஏன்னா முப்பத்தொன்பது ரெண்டுல நம்ம என்ன வாசிச்சோம்?
நான் உன்னை திருப்பி உன்னை உன்னை ஆறு துறடுகளால் இழுத்து இழுத்து
திருப்பி ஆறு துறடுகளால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வரமாட்டானாமா, வாயில போட்டு இழுத்துக்கிட்டு வருவாராம். இப்ப ரஷ்யாவை அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரஷ்யா புறப்படாத இருக்கு, அப்படியே இருக்கு. ரஷ்யாவுக்கான நியாய தீர்ப்புக்கான காலம் அது. இப்ப ரஷ்யா புறப்பட வைக்கிறாங்க, ரஷ்யா வருது. இப்ப ரஷ்யா புறப்படுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ரஷ்யா குண்டு போட்டுச்சு, இல்ல ரஷ்யா மேல குண்டு போட்டாங்க, ரஷ்யா யுத்தத்துக்கு ரெடி ஆயிருச்சுன்றதை பேப்பர்லயோ டிவிலையோ எங்கேயோ நீங்க ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும், யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதுல சொல்லப்பட்ட கடைசி வருஷங்களில் ஆரம்பிக்க வேண்டிய யுத்தம். இந்த யுத்தத்தை தான் இயேசு சொன்னார். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். முப்பத்தெட்டு பதினாறு வாசிங்க. முப்பத்தெட்டு பதினாறு.
நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவாய்.
ஆ ஆ
கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும்.
கடைசி நாட்களில் நடக்க வேண்டிய யுத்தம் இதுதான். இப்ப இந்த யுத்தம் ஆரம்பிக்கிற நடந்துருச்சு. இந்த யுத்தத்தை வந்து இப்பொழுது ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோம், கிட்ட வந்துட்டோம். எப்ப வேணாலும் இந்த யுத்தம் வரும். இந்த யுத்தத்துக்கும் நல்ல கவனிங்கள், திருப்பி சொல்றேன், இந்த யுத்தத்தை குறித்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இப்போ இந்த யுத்தம் ஆரம்பிச்சிச்சுன்னா பூமியில் இருக்கிற கால் பங்கு ஜனங்கள் பாதிக்கப்படுவார்கள்னு இருக்கு. மிகப்பெரியதான ஒரு பேரழிவு எல்லாமே நடக்க போகுது. ஆனா இந்த யுத்தத்தை பத்தி நமக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன, அதை மட்டும் வாசிச்சுங்க, நம்ம முடிச்சிடலாம். இருபத்தி நாலு ஆறை வாசிங்கள்.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள்.
கலங்காதபடி, அது ஏன் பயப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்றாரு? யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் என்ன செய்ய போறீங்க? கேட்க போறீங்க. ஆனா பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. இது ஆண்டவர் சொல்றது. பயப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஏன்னா நீங்கள் பயந்தால் நீங்கள் பயந்தது உங்களுக்கு நேரிடும்.
வசனம் சொல்லுது, நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. பயம் ஒரு வகையான பாவம் பைபிளை பொறுத்த வரைக்கும். ஆண்டவர் பயத்தை குறித்து ஒரு வார்த்தை சொல்றார். இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாத ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
இந்த இத்தனை பாவத்தோடு கூட எதை சேர்க்கிறார் ஆண்டவர்? பயத்தையும் சேர்க்கிறார். அப்ப பயம் என்பது பாவத்துக்கு ஈக்குவல். எந்த பயம்? உலக பயம், நடக்க போற காரியங்களுக்கெல்லாம் பயப்படுறது. அதனால தான் ஆண்டவர் திருப்பி சொல்றார் மத்தேயு இருபத்தி நாலு ஆறுல, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பயப்படாதீங்க. பயந்தீங்கன்னா தான். இப்ப இந்த கொரோனா வந்துச்சு, பாதி பேருக்கு மரணம் எதுல தெரியுமா? பயத்தினால. அந்த கொரோனா வந்து ஜெயிக்கக்கூடியதான ஒரு வைரஸ் தான், உலக பிரகாரமாவே சொல்றேன். இப்பவும் கொரோனா இருக்கு எவ்வளோ பேருக்கு, ஆனா அந்த அளவுக்கு மரணம் இல்லை. காரணம் என்னன்னா, இப்ப டாக்டர்ஸ் கூட நம்ம ஊர்ல கூட சொல்லுவாங்க, அதாவது மருந்து பாதி, நீங்க அதை நம்புறீங்க பாத்தீங்களா, அது பாதிம்பாங்க. டாக்டர் மருந்து கொடுக்குறாரு, அது பாதி தான் சுகமாக்கும். நீங்க நம்பிக்கையோட போடுறீங்கல்ல, அந்த நம்பிக்கை தான் மீதி சுகமாக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க நம்பிக்கை இல்லாம எவ்வளவு மாத்திரை எடுத்தாலும் சுகமாகாதும்பாங்க. அது வந்து ஒரு உதாரணமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க பயப்படுறதுக்கால இந்த கொரோனால ஐயோ கொரோனா வந்துரும்னா வந்துருச்சு நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு ஐயோ இந்த கொரோனா நான் பொழைக்கவே மாட்டேன், பொழைக்கல. கேன்சர்ல ஜெயிச்சவங்க இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, கான்பிடண்டா இருந்தேன் நான், இந்த கேன்சர் என்ன ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னேன், அது என்ன பண்ணலன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் யுத்தங்கள் வரும், செய்திகள் வரும், மிக மோசமான காரியங்களை டிவி சொல்லும். இத்தனை பேர் செத்துட்டான், ஒரு ஊர் அழிஞ்சிருச்சு, ஒரு ஊரே எரிஞ்சிருச்சு, ஒரு குண்டு போட்டு ஒரு நகரமே மொத்தம் காணாம போச்சும்பாங்க. அது பக்கத்து நகரத்தை கூட சொல்லுவாங்க. ஆனா நீங்க பயப்படாதிருங்கள். காரணம், உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. நீ பயப்படாம இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். பயம்தான் பிசாசுடைய ஆயுதம். ஆதாம் பழம் சாப்பிட்ட உடனே வந்த பாவங்கள்ல ஃபர்ஸ்ட் பேட்ச் பாவத்துல ஒரு ஒரு பாவம் வந்து பயம். வசனம் சொல்லுது, ஆண்டவர் உலாவுகிற சத்தத்தை கேட்டு அவன் பயந்து விருட்சங்களுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டான். அங்க ஆரம்பிச்சது பயம் ஏதேன்ல. இப்போ இந்த மாதிரி யுத்தங்கள் உலகம் முழுக்க தொடங்குச்சு, தொடங்கியாச்சு. இன்னும் அதிகம் போகும். இந்த எப்படி நீங்க கொரோனாவை கேட்டீங்க, அதை விட அதிகமா கேட்பீங்க. ஒரு குண்டுல ஒரு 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 சிட்டியே காணாம போச்சுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு நடக்கும். இவ்வளவு கேட்டாலும் உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கணும், கர்த்தருடைய நேரம் வராமல் என் ஜீவன் இந்த பூமியை விட்டு போகவே போகாது. அப்படி இந்த ஜீவன் போகுதுன்னா அது கர்த்தர் எனக்கு நியமிச்ச நாள்னு அர்த்தம். அவ்வளவுதான். நாம் அது வரைக்கும் தைரியமாக கர்த்தருடைய வேலையை நாம் செய்ய போகிறோம். இனி நீங்கள் இருக்கிற காலம் முழுவதும் ஒன்று சுவிசேஷம் சொல்ல வேண்டியது அவசியம், இன்னொன்று ஆயத்தப்பட வேண்டியது அவசியம். இந்த ரெண்டை மட்டும் செய்யுங்க. வரும் யுத்தங்கள் உங்களையும் என்னையும் ஒன்றும் செய்யாது.
தொண்ணூத்தோராம் சங்கீதத்தை டெய்லி படிங்க. இனிமேட்டு குடும்பமாக உட்காந்து ஒரு தடவை தொண்ணூத்தோராம் சங்கீதத்தை படிங்க. டெய்லி பைபிள் வாசிக்கிறத வாசிங்க. குடும்பமாக உட்காந்து ஒரு தடவை தொண்ணூத்தோராம் சங்கீதத்தை கண்டிப்பாக படிங்க. நான் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறேன், சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவேன். பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் உலாவும் சங்காரத்திற்கும் நான் பயப்பட மாட்டேன்.
மாட்டேன். பாழா பயப்படு.
இனி வருகிற காலங்களில் இந்த சங்கீதம் யூஸ் ஆகும். இவைகள் எல்லாவற்றுக்கும் மத்தியில் கர்த்தர் உங்களையும் என்னையும் பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாப்பார். செட்டைகளின் மறைவிலே வைத்து கர்த்தர் பாதுகாப்பார். அல்லேலூயா.